ம். வா திரும்ப. உழுவாத, எந்திரி
அது உக்காந்துக்குச்சு.
எந்திரி. கவுராதங்குது.
ஆ போடு, தூக்கி போடு போட்டு கயிறை பிடிச்சி.
ஐயோ, தூக்கியெல்லாம் தண்ணி கம்மியா போகுது. அவரைக்காய், பூசணிக்காய், வெண்டைக்காய், பயிறு, பாசி பயிறு, ரசம். வெண்டைக்காய் ஆனந்தி கேட்டா ரசம் சரியா போச்சா? ஆ? அந்த குழம்பு சேனக்கிழங்கு எடுத்துடலாம்.
பழத்து போட்டு ஒரு தீர்ந்து தீர்ந்து போச்சு.
தேவையுள்ள ஆணி தேவையில்லாத ஆணிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
புடுங்கிறது பூராமே தேவையில்லாததுதான் புடுங்குங்க.
அதை தான் நானும் சொல்கிறேன்.
புடுங்குற ஆணியெல்லாம் தேவையில்லாத ஆணிதான். தம்பி நீ போய் வெங்காயத்தை தொலை தம்பி, நேரம் ஆயிரு. நீ வெங்காயத்தை தொலைஞ்சின்னா அம்மா அவரைக்காய் கிள்ளு போடா. ஏதாவது வாயை திறந்து பதில் சொல்றேன் நான். ஐ, அவ சொன்னாதான் நான் தண்ணி குடிக்கிறேன், தண்ணி குடிக்கல அப்படிங்கிறியா?
அங்க இதெல்லாம் கிட்ட வந்துடுங்க.
அதெல்லாம் வேஸ்ட்டாக கூடாது. பூசணி விதையெல்லாம் காய வச்சு சாப்பிட்றது அதெல்லாம்.
சரி, அதை எடுத்துக்கலாம் மறுபடியும். தேவை கீழே போட்டோம்னா ஈரமாயிரு. இது மேலேயே இருக்கட்டு, அப்படியே அள்ளிக்கலாம்.
அதெல்லாம் வேஸ்ட்டாக கூடாது. பூசணி விதையெல்லாம் காய வச்சு சாப்பிட்றது அதெல்லாம்.
சரி, அதை எடுத்துக்கலாம் மறுபடியும். தேவை கீழே போட்டோம்னா ஈரமாயிரு. இது மேலேயே இருக்கட்டு, அப்படியே அள்ளிக்கலாம்.
சாமி கும்பிடுறது. ஆமாம்.
ஏன் கேக்குறீங்க?
சாப்பிடும்போது சாமி வந்துருச்சு.
சாப்பிட சாப்பிட்டு உட்காந்துருக்கும் போது சாப்பிட.
சொல்லு தங்கம். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
தங்கம் சொல்லு. பொங்கலோ பொங்கல் சொல்லு.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
சொல்லு தங்கம். பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. அங்க பாரு.
போ பொங்கல் போ பொங்கல் சொல்லுவோம். பொங்கலோ பொங்கல்.
மஞ்சத்தாலே கேட்டு
சரியா போகுது.
குழந்தை இருக்குங்களா?
ஆ.
சாணியில தண்ணி எப்படி நிக்கி?
இல்ல நிக்கல, சாணியிலே தண்ணி ஊத்துவியா?
ஆமா, வாழை தலைவாழை அறுத்து போடணும் வைக்க
வச்சு அவர் போட்டுக்கலாம்.
மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிறது இல்லையா?
இல்ல, சாணி பிள்ளையார்.
ரெண்டும் சாணி.
நல்லா அகலமா
இரு, எனக்கு தெரியுமில்ல, எனக்கு கம்முனு. ஆமா, நம்ம பாராத்தா.
க்ளோஸ் அப்ல ஒண்ணு, லாங்ல ஒண்ணு.
ஊத்திக்கிறதுக்கு பிள்ளையார் நேரா வை. ஒரு பிள்ளையார் தான் வைக்கணும்.
ரெண்டு பிள்ளையார் வைக்கிறது இல்லையா? ஒன்னா வைப்பாங்க.
ஒண்ணு மஞ்சள் பிள்ளையார் வைப்பாங்க.
மஞ்சள் பிள்ளையார் தான் வைக்கணும்.
அம்மா நல்லா புடிச்சு வை பிள்ளையார், நல்லா புடி.
ம்
கீழே நல்லா அழுத்தி தட்டி புடி.
இதுதான் ரெண்டும் சாணி பிள்ளையாரே பிடிச்சிக்கலாம்.
அது கொஞ்சம் சாணி கொல கொலன்னு இருக்கிறதுக்கு அப்படித்தான் இருக்கும்.
கூட கூட ஏமா ஐயா?
வச்சுட்டா சரி, தின்னு விடு, நல்லா நல்லா. குழம்பு மூத்து.
ம் ம் கம்முன்னு.
புள்ள முழிச்சுதா?
போய் எங்கேயும் ஊற்றி போத்தையா.
சாப்
எந்திரிம்மா, ஏ சாமி.
இனிமேல் போட்டாலும் போடாது.
வா வா.
கொடுங்க கொடுங்க, எல்லாமே கொடுங்க.
காசு காசு கொடுத்து வாங்குற கொண்டு போங்க.
ஆட்டுக்குட்டி.
கொண்டு வாங்க.
எடுத்துக்கலாம்.
இன்னும் ஒரு துண்டு விடுறதுக்கு வேணும், ரெண்டே போதும்.
அட இருக்குது, ஒண்ணு இருக்குது, போ.
அட, இதே போதும், நீ வச்சுட்டு வா. ம், வா.
நீங்க போய் ஒண்ணு வாங்குங்க போங்க.
போ.
இருங்க இருங்க, முட்டாம பாத்துக்கோங்க.
இதுக்கு கடாய்க்கு.
ஃபர்ஸ்ட் தான் சோறு கொடுக்கணும், ரெண்டாவது தான் தண்ணி தெளிக்கணும். ஆசனம் சொல்லு, ஆசனம்.
வா ஊசணும்.
தண்ணி தெளிச்சு திங்காம தண்ணி தெளிக்க மட்டும் திங்கல.
ஏன்றீங்களா?
எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சா?
அந்த குட்டி.
நீ வா ஊற்றணும்.
வா ஊசணும்.
ஆ, அவ்வளோதான்.
ம்.
அவ்வளோதான் விட்டுருங்க.
அது இன்னும் ஒரு குட்டி அது சின்னது அது சாப்பிடலன்னு நினைக்கிறேன்.
திங்கிறதுனா குடு.
அது கொடுத்தாச்சு.
அதான் அந்த முருடிக்கு குடு.
அது எங்கே அங்கே
அம்மா வெள்ள. ஐயோ, இவன் பக்கத்துலயே நிக்கிறோம் ஆத்தாடி.
ஏய் ஆனந்தி
வந்துரு.
இரு.
அவன் பாரு கரெக்டா இவ்வளவு வெயிட் இருக்கிறேன்.
அது எப்ப இருந்திருக்குது? ஏழு எட்டு வருஷத்துக்கடா.
ம்.
இருக்குது.
வா ஊசணும்.
ஆ, அவ்வளோதான்.
நான் கம்பெனிக்கு வேலைக்கு போயில இருந்து அது இருக்குது.
ஒண்ணு வவுத்து இருக்க மாட்டேங்குது.
ஆ, ஒண்ணு.
கொடுத்தாச்சா அதுக்கு?
இன்னும் இதுக்கு இல்லை வாசனை.
ஐயோ, கொம்பு பாத்துமா பத்திரம்.
வா ஊசணும்.
பக்கத்து வீட்டுல போயிட்டு ஆசனம் காட்டுறது எடுத்துக்கிட்டு வரணும். ஆசனம் சொல்லி கொடுங்க.
அதெல்லாம் கொடுத்தாச்சு, சும்மா திங்குது.
நீங்க வேற ஆசனம் கிட்ட போங்க, யார் முட்டி போடுமா.
வா ஊசணும்.
போது.
வா ஊசணும். பாவம், எவ்வளவு நேரம் தெளிச்சிட்டு இருக்குது. நீங்க தான் போட்டு ஆத்துல போட்டு எடுத்தீங்க. ஆ?
இந்தா.
என்னடா என்னைக்கு இல்லாம நம்மளை இவ்வளவு கவனிக்கிறாங்களே அப்புறம் பார்த்துருப்பது.
எல்லாம் தின்றுச்சா?
ஆ.
இன்னும் ஒண்ணும் சாப்பிடல.
ஆ, அப்படியே அப்படியே.
அவ்வளவுதான், குடிச்சா தீர்ந்து போச்சு விடு.
ம், அவ்வளோதான். ஆ. ஆ. சரி, உன்னி ஒரு வாடை கொடு.
அதுலயே என்ன கொஞ்சம் வச்சிரு அப்படியே. என்ன என்ன வெங்காயம் மாதிரி அரிஞ்சது வாக்கு இருக்குது.
அதெல்லாம் மிச்சமாயி போச்சு.
கரெக்டா பார்த்து போகுது.
எனக்கு ஊத்தினாலும் சரி.
கை இருக்கா?
ஏங்க, அந்த குழம்பு ஊத்துங்க, வெண்டைக்காய் குழம்பு ஊத்துங்க.
அதுதான் காலையில் கூட ஊற்றுற ஒன்றும் பண்ணாது. பருப்பு குழம்பு பருப்பு குழம்பு. கேக்குதா?
பருப்பு குழம்பெல்லாம் ஊத்தி முடிச்சிரு.
எல்லாமே நல்லா இருக்கு.
கொத்தவரங்காய் வாங்கி.
எல்லாம் ஒரு யூகத்துலதான் போட்டேன்.
ம், ரசமும் நல்லா இருக்கு.
ரசத்தை பெருங்காய துண்டுனா போட்டு போட்டு கச்சி போயிடும். அரைச்சு ஊத்துறது கரெக்டா.
ஆனா இலையில சாப்பிடுறது ஒரு இதுதான்.
எடுத்து வெங்காயம் போட்டியா ரசத்துக்கு?
ம்.
அந்த கரெக்டாக கிடக்குது.
பாத்துவாமாயி. அப்பா திங்க முடியலையே.
வேலை செஞ்ச இப்போ அந்த வீரப்பனுங்கிறவங்க வீட்டு அரிசி ரெண்டு குடி போடுவியா? ரெண்டு குடி போட்டு நல்லா வேக வச்சு அரைச்சி போட்டு வேக வச்சு கத்திரிக்காய் அரைக்கலாம், பருப்பு அரைப்படி.
ரசம் வேணுமோ காய் உங்களுக்கு கூத்து வைக்க வைக்கிட்டா?
எல்லாம் போட்டு வ- குழம்பு வச்சு
ஆ கொஞ்சம் மேலோட்டம் தான் வைங்க, அடியில்.
நீளமாக ஒரு இலை இருக்குது போய் பண்ணைக்காரத்தில்.
ம்
அந்த இலையை கொண்டாந்து போட்டு அந்த சோத்தையை எடுத்து
அடி கொஞ்சம் தண்ணியா இருக்கு.
நல்லா எடுத்து கொட்டி
நடுவு கொட்டி
ம்
போதும் போதும், காவாக கொஞ்சமாக நான் திங்கிறேன்.
அப்புறம் நடுவாட முடியாட்ட பண்ணி விட்டு அந்த குழம்பு எடுத்து நடுவு ஊற்றி விட்டு அரை தேசம் வைக்க குழம்பு அந்த சோத்தை
ம்
ஆஃப் பண்ணிட்டுமா?
அப்படியே வச்சுட்டு கதவை சாத்திட்டு அந்த குண்டா கிண்டாவெல்லாம் கழுவி கழுவினா எல்லாம் கொண்டுட்டு போய் எல்லாம் ஒரு மூலையில் போட்டு
நீங்க பேசுறதா அங்க எடுக்கணும்.
ம்.
வந்து கோந்து நடுவுசா ஒரு மூலையிலிருந்து நடுவுசா சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன அந்த ஆள்.